எவ்வளவு கொடுமையாக ஈழத்தில் பச்சிளம் குழந்தை, பெண்கள், முதியவர்கள்னு பார்க்காம கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் காட்சிப்படுத்தப்பட்டது இந்த மாநாட்டில். அதை பார்த்து பலர் கண்ணீர் வடித்து அழுத காட்சிகள் மனதை உருக்கிற விதமாக இருந்தது.
ஐயா.
ஈரானிடம் பணம் வீதி வீதியாக இறைத்து கிடக்கிறது உலகத்துக்கு வள்ளுவனை தந்த வம்சம். இதோ இதோ இங்கே பாருங்கள். நீங்கள் மட்டுமே, தமிழகம் மட்டுமே ஈழத்தமிழரை தாங்க முடியும்.
ஆதிக்கத்தை நாங்கள்
அரவணைக்க வேண்டும். உங்களின் கண்டனத்தை எதிர்பார்க்க.